ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி விஷம் தோய்ந்த வாளை எடுத்துக்கொண்டு சென்ற உமைர் இப்னு வஹப் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்? அவரும் சஃப்வான் இப்னு உமையாவும் மக்காவிலே யாருக்கும் தெரியாமல் பேசிய விடயங்களை 450 கிலோமீட்டருக்கு அங்கால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அறிந்து கொண்டார்கள் என்ற ஆச்சரியமான வரலாறை பற்றி தான் இந்த பதிவிலே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களை, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்த சமயம் நபி அவர்களையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த சஹாபாக்களுக்கும் குறைஷிகள் பல விதத்திலே துன்பங்களை, துயரங்களை, சித்திரவதைகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த வரிசையில் மிக முக்கியமான ஒருவர் தான் உமைர் இப்னு வஹப் என்பவர். இமாம் இப்னு இஸ்ஹாக் தங்களுடைய சீராவிலே பதிவு செய்கிறார்கள். உர்வத் இப்னு ஜுபைர் ரிவாயத் செய்கிறாங்க, கான உமைர் இப்னு வஹப் ஷைத்தானம் மின் ஷயாத்தீனில் அரப், அரபியர்களில் குழப்பங்களை உண்டு பண்ணக்கூடிய ஒருவர்களில் இந்த உமைர் இப்னு வஹபும் இருந்தார். அது மட்டுமல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த முஸ்லிம்களுக்கு கடுமையான முறையிலே சித்திரவதை கொடுப்பவர்களில் இந்த உமைர் இப்னு வஹபும் சிறந்து விளங்கினார் என்பதாக கூறுகிறார்கள். இந்த நீண்ட ரிவாயத்தில் தொடர்ந்து சொல்கிறார்கள், ஒரு நாள் பத்ருடைய யுத்தத்துக்கு பிறகு இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மக்காவுடைய காபத்துல்லாக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹிஜ்ரே இஸ்மாயில் என்ற வளைவிலே சஃப்வான் இப்னு உமையா அமர்ந்திருக்கிறார். இந்த இடத்திற்கு உமைர் இப்னு வஹும் வருகிறார். இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த பத்ரிலே அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த தோல்வியை பற்றியும் அவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். இந்த நேரத்தில் சஃப்வான் இப்னு உமையாவை பார்த்து இந்த உமைர் இப்னு வஹப் சொல்கிறார், எனக்கு இரண்டு பிரச்சனைகள் மட்டும் இல்லாவிட்டால் நான் இன்றைய மதீனாவுக்கு சென்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்து விடுவேன் என்று கூறினார். அமா வல்லாஹி லௌலா தைனுன் அலைய லைஸ இந்தி கதாஉஹு வஇயாலுன் அக்ஷா அலைஹிம் الضيعة بعدي லரகிப்து இலா முஹம்மதின் ஹத்தா அக்துலஹு. சுப்ஹானல்லாஹ், மஆதனல்லாஹ். அவர் என்ன வார்த்தையை சொன்னார் தெரியுமா? எனக்கு அதிகமான கடன்கள் இருக்கின்றன, அந்த கடன்களை நிறைவேற்றுவதற்கு எனக்கு முடியாமல் இருக்கிறது. அடுத்தது எனக்கு பின்னால் என்னுடைய குடும்பத்தை நினைத்தும் எனக்கு பயமாக இருக்கிறது. இந்த இரண்டு பிரச்சனைகள் மட்டும் இல்லாவிட்டால் இன்றை நான் மதீனாவுக்கு சென்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்து விடுவேன் என்று சொன்னவுடன் ஃபக்தனமஹா சஃப்வான் இப்னு உமையா இதை சந்தர்ப்பமாக எடுத்துக்கொண்டார். ஏனென்று சொன்னால் சஃப்வான் இப்னு உமையா மக்காவிலே இருந்த மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவரும் எப்படியாவது நபி அவர்களை பழிவாங்க துடித்துக் கொண்டிருந்தார். எனவே தற்பொழுது ஒருவர் சிக்கிவிட்டார் என்று சொல்லி உமைர் இப்னு வஹ்பை பார்த்து அவர் கேட்டார், நீங்கள் எப்படி செல்வீர்கள்? அதற்கு உமைர் இப்னு வஹப் சொன்னார், என்னுடைய மகன் வஹ்ப் இப்னு உமைர் நபி அவர்களிடத்திலே கைதியாக பிடிபட்டிருக்கிறார். பத்ரிலே பிடிப்பட்ட அந்த 70 கைதிகளில் என்னுடைய மகனும் ஒருவர். இந்த காரணத்தை வைத்து என்னுடைய மகனை நான் பார்க்க வந்தேன் என்ற காரணத்தை வைத்து நான் நபி அவர்களிடத்திலே போவேன் என்று சொன்னவுடன் சஃப்வான் இப்னு உமையா சொன்னார், அந்த இரண்டு பிரச்சனைகளை நீங்கள் விட்டுவிடுங்கள், இனிமேல் உங்களுடைய கடனுக்கு நான் பொறுப்பாக இருக்கிறேன், உங்களுடைய எல்லா கடன்களையும் நான் நிறைவேற்றி வைக்கிறேன். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய குடும்பம் இனிமேல் என்னுடைய குடும்பம், என்னுடைய குடும்பத்தை நான் பார்த்துக் கொள்வது போல் உங்களுடைய குடும்பத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் நினைத்த காரியத்தை செய்துவிட்டு வாருங்கள், வெற்றியுடன் வாருங்கள் என்று இந்த சஃப்வான் இப்னு உமையா உமைர் இப்னு வஹ்புடன் சொல்ல, உமைர் இப்னு வஹ்பும் மதீனாவுக்கு கிளம்ப தயாராகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வாளை எடுத்து அதிலே விஷத்தை நன்றாக பூசி இவர் என்ன செய்தார், அந்த வாளையும் எடுத்துக்கொண்டு மதீனாவுக்கு புறப்பட ஆரம்பிக்கிறார். பிறகு அந்த விஷம் தோய்ந்த வாளை தன்னுடைய இடுப்பிலே மாட்டிக்கொண்டு மதீனாவுக்கு புறப்பட ஆரம்பிக்கிறார். மதீனாவுக்கு வந்து சேர்ந்து மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்திலே தன்னுடைய ஒட்டகத்தை அவ்வாறு கட்டுகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில முஸ்லிம்களுடன் பத்ரிலே அல்லாஹ் தங்களுக்கு கொடுத்த வெற்றியை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே உமைர் இப்னு வஹ்பை கண்டவுடன் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஹாதல் கல்பு அதுவுல்லாஹ், இந்த நாய் அல்லாஹ்வுடைய விரோதி, இவன் எதற்காக மதீனாவுக்கு வந்திருக்கிறான்? இவன் வந்திருந்தால் நிச்சயமாக அதில் எந்த ஒரு நலவும் இருக்காது, ஏதாவது ஒரு கெடுதியை செய்வதற்காகத்தான் இவன் வந்திருக்கிறான் என்று சொல்லி, அது மட்டுமல்ல பத்ரிலே முஸ்லிம்களுக்கும் காஃபிர்களுக்கும் மத்தியில் குழப்பத்தை உண்டு பண்ணியதும் இவன் தான் என்று உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி அவனுடைய கொலரை பிடித்து கொண்டு நபி அவர்களிலே எடுத்து இழுத்து கொண்டு சென்றார்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய விரோதி வந்திருக்கிறான், அனுமதி தாருங்கள், இவனை இந்த இடத்திலேயே கொலை செய்து விடுகிறேன். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமரே, அவருடைய கழுத்திலிருந்து நீங்கள் கையை எடுத்துங்கள், உத்னுயா உமைர், உமைர் நீங்கள் நெருங்கி வாருங்கள் என்று சொல்ல உமைர் இப்னு வஹப் நெருங்கி வந்தார். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமைர் இப்னு வஹப்பை பார்த்து, நீங்கள் எதற்காக மதீனாவுக்கு வந்தீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், என்னுடைய மகன் வஹப் இப்னு உமைர் உங்களிடத்திலே கைதியாக இருக்கிறார், அவருடன் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு செல்வதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமைர் இப்னு வஹப்பை பார்த்து கேட்டார்கள், சரி, உங்களுடைய இடுப்பிலே இருக்கக்கூடிய வாளுடைய விஷயம் என்ன, எதற்காக நீங்கள் வாளை எடுத்துக்கொண்டு வந்தீர்கள்? அதற்கு உமைர் இப்னு வஹப் சொன்னார், நான் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வரும் வழியில் யாராவது வழிப்பறி கொள்ளையர்கள் இருந்தால் அவர்களிடத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காகத்தான், தற்பாதுகாப்புக்காக, செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக வேண்டி இந்த வாளை நான் எடுத்துக்கொண்டு வந்தேன் என்று சொன்னார். இதற்கு முன்னால் ஒரு சம்பவம் நடந்தது. உமைர் இப்னு வஹப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நெருங்கி வந்து அன்ஐமு சபாஹன், உங்களுடைய காலை பொழுது சிறந்ததாக அமையட்டும் என்று கூறினார். அதாவது அதைத்தான் இன்று ஆங்கிலத்திலே குட் மார்னிங் என்று கூறுகிறோம். ஆனால் இந்த வார்த்தையை கேட்டவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய இந்த வார்த்தையை விட சுவர்க்கவாதிகளுடைய சலாத்தை கொண்டு அல்லாஹ் எங்களை கண்ணியப்படுத்தியிருக்கிறான் என்று சொன்னவுடன் எனக்கு அது தெரியாது என்று உமைர் இப்னு வஹப் கூறினார். அதற்கு பிறகு தான் இந்த சம்பவம் நடக்கிறது.
அதற்கு பிறகு கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமைர் இப்னு வஹ்பை பார்த்து கேட்டார்கள், உஸ்துக்னி மல்லதி ஜித்தலா, உமைர் இப்னு வஹ்பை உண்மையை கூறுங்கள், இந்த வாளை நீங்கள் இதற்காகவா கொண்டு வந்தீர்கள்? அதற்கு உமைர் இப்னு வஹ்ப் மா ஜித்துக இல்லா லிதாலிக், இதற்காகத்தான் நான் கொண்டு வந்தேன் என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமைர் இப்னு வஹ்பை பார்த்து சொன்னார்கள், அப்படி என்றால் ஹிஜ்ரை இஸ்மாயிலில் நீங்களும் சஃப்வான் இப்னு உமையாவும் அமர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் அவரிடத்திலே இப்படித்தான் என்னுடைய மகன் நபி அவர்களிடத்திலே கைதியாக இருக்கிறார், என்னுடைய குடும்ப சுமை இதே போல கடன் மட்டும் இல்லாவிட்டால் இன்றைய மதீனாவுக்கு சென்று நபி அவர்களை நான் கொலை செய்து விடுவேன் என்று நீங்கள் சொல்லவில்லையா? அதற்கு சஃப்வான் இப்னு உமையா உங்களுடைய அந்த கடன் பொறுப்பையும் குடும்பத்தையும் பொறுப்பெடுக்கவில்லையா என்று சொன்னவுடன் ஆச்சரியப்பட்டு போனார், வியப்படைந்தார். கண்ணியமானவர்களே, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு கிட்டத்தட்ட 450 கிலோமீட்டர், எந்த இன்டர்நெட் வசதியும் கிடையாது, எந்த சேட்டலைட்டும் கிடையாது, எந்த போனும் கிடையாது. உடனே இந்த நபி அவர்களுடைய வார்த்தையை கேட்டவுடன் உமைர் இப்னு வஹப் திகைப்படைந்து சொன்னார், அல்லாஹ் மீது சத்தியமாக அந்த இடத்திலே என்னையும் சஃப்வான் இப்னு உமையாவையும் தவிர வேறு யாரும் இருக்கவில்லை. அந்த சந்தர்ப்பத்திலே 450 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய உங்களுக்கு எப்படி தெரிந்தது? அந்த இடத்தில் பக்கத்தில் இருப்பவருக்கு கூட நாங்கள் இருவரும் பேசிக்கொண்ட விடைய தெரியாமல் இருந்ததே, உங்களுக்கு எப்படி தெரிந்தது? நிச்சயமாக இது இறைவன் மூலமாக உங்களுக்கு கிடைத்த செய்திதான், வஹீன் மூலமாகத்தான் அல்லாஹ் உங்களுக்கு இந்த விடயத்தை அருளியிருக்கிறான், தெரிவித்திருக்கிறான் என்று சொல்லி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்ற ஷஹாதத் கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். கண்ணியமானவர்களே, அதற்கு பிறகு உமைர் இப்னு வஹப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அணைப்பதற்காக எத்தனையோ முயற்சிகளில் நான் ஈடுபட்டு கொண்டிருந்தேன், அதே மார்க்கத்தை நான் மீண்டும் உயிர்ப்பிப்பதற்காக எனக்கு ஒரு அனுமதி தாருங்கள், நான் மக்காவுக்கு சென்று நான் அல்லாஹ்வை பற்றி மக்களுக்கு கூறுகிறேன், அவர்கள் மூலம் என் மூலமாக அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை நேர்வழியை காட்டலாம் என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமைர் இப்னு வஹபுக்கு அனுமதி கொடுத்தார்கள். அதற்கு பிறகு கண்ணியமானவர்களே, மறுமுனையில சஃப்வான் இப்னு உமையா உமைர் இப்னு வஹப் போன விடயம் நடந்து விட்டதா இல்லையா என்பதை அறிவதற்காக துடித்துக் கொண்டிருந்தார். அந்த வழியில் பிரயாண கோஷ்டிகளை கண்டால் உமைர் இப்னு வஹபை நீங்கள் பார்த்தீர்களா பார்த்தீர்களா என்று ஒவ்வொரு நாளும் கேட்பார். கடைசியில் ஒருவர் வந்து அவர் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டாரே என்று சொன்னவுடன் சஃப்வான் இப்னு உமையா கோபப்பட்டு, இனிமேல் கடனுடைய பொறுப்பையும் நான் எடுக்க மாட்டேன், அவருடைய குடும்பத்தையும் நான் பார்த்து கொள்ள மாட்டேன் என்று வன்மையாக சொல்லிவிட்டார். தபரானியுடைய ரிவாயத்தில் வருது, உமைர் இப்னு வஹப் மக்காவுக்கு வருகிறார். மக்காவிற்கு வந்து மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறார். இவரின் மூலமாக அதிகமானவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். கண்ணியமானவர்களே, நபி அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி விஷம் தோய்ந்த வாளை எடுத்துக்கொண்டு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புறப்பட்டார்கள். ஆனால் நடந்த விடயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹீ மூலமாக அறிவித்துக் கொடுத்தார். அந்த விடயத்தை உமைர் இப்னு வஹபுடன் சொன்னவுடன் அவர் ஆச்சரியப்பட்டு இவர் உண்மையான தூதராகத்தான் இருக்கும் என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். நபி அவர்களுடைய தலை எடுக்க சென்றவர் பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இவர் மூலமாக அல்லாஹ் பலரை இஸ்லாத்துக்குள்ளால் இணைத்தான். கண்ணியமானவர்களே, இது போன்ற ஏராளமான சம்பவங்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் தெளிவாக பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.